முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நெருங்கி போனால் உன்னுடைய துணை விலகி போகின்றார் என்று நீ கவலைப்படுகின்றாய். அது என்னவென்று காரணம் தெரிந்து கொண்டு அதை முதலில் சரி செய்ய பார் தங்கமே. நீ எவ்வளவு தான் சில உறவுகளிடமும் உன் துணையிடமும் நெருங்கி பேசினாலும் அவர்கள் உன்னை மதிப்பதே இல்லை என்று நீ மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றாய். நிச்சயம் நீ பேசாமல் இருந்தாலே போதும், அனைத்தும் சரியாகி விடும் தங்கமே. யாரிடமும் நாம் இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் நமக்கென்று ஒரு சுய மரியாதை இருக்க வேண்டும். நிச்சயம் அந்த மரியாதை உனக்குள் வளர வேண்டும் தங்கமே. நீயாக இறங்கி போய் பேசுவதால் அவர் மிகவும் தாழ்ந்து போய் நினைக்கின்றார். நீ மௌனமாக இருந்து பார், தானாகவே அவர் உன்னிடம் வந்து நெருங்கி வருவார். நிச்சயம் நான் சொல்லும்படி நீ பின்பற்றி பார். நீ எதற்கெடுத்தாலும் கவலைப்படாமல் முதலில் எப்படி யோசிக்க வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று நினைத்து செயல்படு தங்கமே. அனைத்தும் உனக்கு சாதகமாகவே உன் அப்பன் முருகன் நான் நடத்தி தருகின்றேன். உன்னுடைய வலிகளையும் உணர்வுகளையும் சில உறவுகள் புரிந்து கொள்ளவில்லை என்று அதை நினைத்து கண்ணீர் வடிக்காதே. எவருக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அதன்படி நான் புரிய வைக்கின்றேன். அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ தைரியமாக இரு தங்கமே. நான் உன் கண்முன் வந்தால் நீ அதிர்ஷ்டசாலி. மிக பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றது. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரப்போகின்றது. உனக்கு துணையாக இந்த முருகன் இருக்கையில் பயமேன்? நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் உதட்டில் எப்பொழுதும் சிரிப்பை வைத்திருக்கும் என்னுடைய செல்ல குழந்தைகளுக்கு வலிகள் போக்கும் மருந்தாக நான் உன்னோடே இருந்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் போக்குவேன்.
இனி உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பை மட்டுமே நான் நிரந்தரம் ஆக்குவேன் தங்கமே. இனிமேல் உன் முயற்சி அனைத்தும் நிறைவேறும். நீ வீணாக எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை பற்றி யோசி. நிச்சயம் உன்னுடைய துணை நீ மௌனமாக இருந்தால் தானாகவே உன்னிடம் நெருங்கி வருவார். இதை பின்பற்றி பார்த்தங்கமே, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.